அன்னைக்கு பைக்கில் அந்த ஆள் கூட நெருக்கமாக உக்காந்துட்டு போன அந்த பெண்ணை தான் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாகவும் முகம் சுழிச்சபடியும் பார்த்தாங்க. காரணம், இதே பெண்ணுக்காக சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப பரிதாபப்பட்டாங்க. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட இந்த பெண்ணை அந்த பெண்ணோட கணவர் திடீர்னு ஒரு நாள் விட்டுட்டு வெளிநாடு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் திரும்ப தன்னோட மனைவியை பார்க்க வரவே இல்லை. இந்த பெண் தனியா தன்னோட மகனை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு அந்த பெண்ணை எல்லாரும் ரொம்ப பாவமா பார்த்தாங்க. ஆனா இதுக்கு அடுத்த ஒரு சில வருஷங்கள்ல அந்த பெண்ணோட நடவடிக்கைகள் வேற மாதிரி இருந்துச்சு. அந்த பெண் பல ஆண்கள் கிட்ட நெருங்கி பழக ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அன்னைக்கு பைக்கில் போன அந்த ஆள் கூட தான் அந்த பொண்ணு ரொம்பவே நெருக்கமாக இருந்தாங்க. ஸ்கூல் படிக்கிற பையனை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் இந்த பெண் யார் யார் கூடவோ ஊர் சுத்துறாளேன்னு எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில 17/2/2018 அன்னைக்கு அந்த ஊர்ல போலீஸ் வேன் மற்றும் ஆம்புலன்ஸ் ஒரு இடத்தை நோக்கி வேக வேகமா போச்சு. ஊரே ரொம்ப பரபரப்பாச்சு. அந்த வாகனங்கள் எங்க போகுதுன்னு பார்த்தப்போ நேரா கணவர் விட்டுட்டு போன அந்த பெண்ணோட வீட்டை நோக்கி தான் போச்சு. அந்த பெண்ணுக்கு தான் ஏதாச்சும் ஆகிடுச்சான்னு எல்லாரும் கவனிச்சு பார்க்கும்போது அங்க ஓரத்துல அந்த பெண் ரொம்ப பதட்டத்தோட போலீஸோட பிடியில நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பரபரப்புக்கு நடுவுல போலீஸ் கூட்டிட்டு வந்த ஒரு சில தொழிலாளிகள் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருந்த செப்டிக் டேங்கை தோண்டி உடைக்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு அந்த செப்டிக் டேங்கை ஏன் போலீஸ் தோண்டி பார்த்தாங்க? அந்த பெண்ணோட கணவர் உண்மையில எங்க தான் போனாரு? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்க்குற உங்களோட சப்போர்ட் கிடைக்கும் போது தான் இது மாதிரியான வெளிவராத பல உண்மை சம்பவங்களை தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வர முடியும். உங்கள் ஸ்க்ரீனில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. இந்த முக்கியமான கேஸோட முழு பின்னணியையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhuenna? கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பக்கத்தில் இருக்கிற பேரணிவிளை கிராமத்தை சேர்ந்த ராஜசேகர் மற்றும் சுதா இவங்க ரெண்டு பேரும் தீவிரமாக காதலிச்சிட்டு இருந்தாங்க. இதோட தொடர்ச்சியா 2003வது வருஷம் இவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. நீண்ட நாள் காதல் கல்யாணத்துல முடிஞ்சதால இவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருந்த இவங்களோட குடும்பத்துல ராஜசேகருக்கும் சுதாவுக்கும் இடையில அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்துச்சு. சுதா ராஜசேகர் கிட்ட வீட்டு செலவுகளுக்கு பணம் பத்தலைன்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அந்த வீட்டில் அவங்களுக்குள்ள எப்பவுமே சண்டை தான் நடக்கும்னு ஊர்க்காரங்க சொல்ற அளவுக்கு அவங்க வீட்டில் பிரச்சனைகள் இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சுதா ராஜசேகரை நீங்க வெளிநாட்டுக்கு போங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சாதான் அதிகமாக காசு வரும்னு வலியுறுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்க 2007ஆம் வருஷத்துல இருந்து ராஜசேகர் அந்த வீட்டில் இல்லாத சூழ்நிலை இருந்துச்சு. சுதாவோட சகோதரராக இருந்த ரவி தன்னோட மச்சான் ராஜசேகர் எங்கன்னு கேட்டதுக்கு சுதா அவர் வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போயிருக்காருன்னு சொன்னாங்க. ஊர்க்காரங்களும் ராஜசேகர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்காருன்னு தான் நினைச்சாங்க.
பொதுவாக இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க பல மாசங்கள் அல்லது ஓரிரு வருஷங்கள் தொடர்ச்சியாக அங்கே இருந்து வேலை செஞ்சாலும் ஒரு கால இடைவெளிக்கு அப்புறம் தன்னோட குடும்பத்தை பார்க்க சொந்த ஊருக்கு வருவாங்க. ஆனால் ராஜசேகர் அந்த மாதிரி வரவே இல்லை. சுதாவோட சகோதரர் ரவி கேட்டதுக்கு, எனக்கு என்னன்னு தெரியல, அவர் ஏன் என்னை பார்க்க வரலன்னு தெரியல, அவருக்கு ஃபோன் செஞ்சாலும் அவரை கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா ரவியோட முயற்சியில சுதாவும் ரவியும் வெளிநாடு போன கணவர் என்னை தொடர்பு கொள்ளவே இல்லை, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரை கண்டுபிடிச்சு தரணும்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகாரை கொடுத்தாங்க. இந்த புகாரை எடுத்துக்கிட்ட போலீஸ் தீவிரமா விசாரிச்சு ராஜசேகரை கண்டுபிடிச்சு தர்றதா அவங்களுக்கு உறுதி கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஆனா ராஜசேகர் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல சுதாவுக்கு உறவுன்னு சொல்லிக்கிற மாதிரி இருந்த ரவியும் வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போனாரு. சுதா தன்னோட மகனை வேற ஒரு ஊர்ல இருக்கிற பள்ளியில சேர்த்து விட்டு விடுதியில தங்கி படிக்கிற மாதிரி சேர்த்து விட்டாங்க. சுதாவோட இந்த நிலைமையை பார்த்த ஊர் மக்கள் அவளோட கணவர் அவளை விட்டு போயிட்டானேன்னு சுதாவை நினைச்சு பரிதாபப்பட்டாங்க. இப்படியே வருஷங்கள் ஓடுச்சு. அப்பதான் சுதாவோட நடவடிக்கைகள்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. சுதாவோட கணவரான ராஜசேகரோட நண்பர்கள் ஒரு சிலர்கிட்ட சுதா ரொம்ப நெருங்கி பழகிறத ஊர்க்காரங்க கவனிச்சாங்க. பார்க்குறவங்களுக்கு அது நட்பு அப்படிங்கிற உறவை தாண்டி அதுக்கு மேல வேற ஏதோ ஒன்று இருக்குங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துற வகையில இருந்துச்சு. சுதாவை பார்த்தா கணவர் காணாம போனதை நினைச்சு கஷ்டப்படுற மாதிரி தெரியலையே, அவர் போனதால அவங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில வேலைக்காக வெளிநாடு போன ரவியும் திரும்பி சொந்த ஊருக்கு வந்தாரு. அப்பதான் அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சுதாவோட நடவடிக்கைகளை பத்தி ரவி கிட்ட சொன்னாங்க. உண்மையாவே ராஜசேகர் வெளிநாடு தான் போயிட்டாரா, இல்ல இந்த சுதா தான் ராஜசேகரை ஏதாச்சும் செஞ்சிட்டாளான்னு ரவிக்கு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சுது. அதே போல சுதா பல ஆண்கள் கிட்ட பழகிறது ரவிக்கு பிடிக்காமையும் இருந்துச்சு. ஒரு கட்டம் வரைக்கும் பொறுத்து பார்த்த ரவி நேரா சுதா கிட்டேயே போய் கேட்டாரு, உண்மையாவே ராஜசேகர் வெளிநாடு தான் போயிருக்காரா, இல்ல நீ தான் அவரை ஏதாச்சும் பண்ணிட்டியா? நீ பல ஆண்கள் கிட்ட பழகிறத பார்த்தா சந்தேகமா இருக்கு, உன்னோட நடவடிக்கைகள் சரியில்லைன்னு சுதா கிட்ட பேசியிருக்காரு. ரவி இப்படி சுதா கிட்ட பேசிட்டு போன அடுத்த சில நாட்கள்ல ரவி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மர்ம கும்பல் அவரை கடத்திட்டு போனாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணியும் ரவியால தப்பிக்கவே முடியல. நேரா ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு ரவியை கூட்டிட்டு போன அந்த கும்பல், நீ சுதா கிட்ட ராஜசேகருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்படி தொந்தரவு பண்ணுனா உன்னை தீர்த்து கட்டிடுவோம்னு மிரட்டி அந்த இடத்த விட்டு போயிருக்காங்க. இத்தனை நாளா ராஜசேகர் வெளிநாடு தான் போயிருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்த ரவிக்கு இதுக்கு அப்புறமா தான் ஒரு விஷயம் உறுதியாச்சு. கண்டிப்பா ராஜசேகர் வெளிநாடு போகல, அவருக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதுக்கு சுதா தான் காரணம்னு அவருக்கு புரிய ஆரம்பிச்சுது. உடனடியா இந்த விஷயம் சம்பந்தமா ரவி நேரா தக்கலை பகுதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இதன் அடிப்படையில் 17/2/2018 அன்னைக்கு தக்கலை போலீஸ் சுதாவோட வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பல அதிர்ச்சியூட்டக்கூடிய உண்மைகள் வெளிவந்துச்சு.
அதாவது ராஜசேகருக்கு ஆல்வின் மற்றும் அன்லின் ஷிபு அப்படின்னு 2 நண்பர்கள் இருந்தாங்க. இவங்க 2 பேருமே ராஜசேகரை பார்க்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு வர்றது வழக்கமா இருந்துச்சு. இவங்க 3 பேரும் எங்க போனாலும் ஒன்னா தான் போவாங்கங்கிற அளவுக்கு அவங்க நெருக்கமா இருந்தாங்க. ஆனா இந்த நட்புக்கு பின்னாடி துரோகமும் இருந்துச்சு. ராஜசேகரோட நண்பரான ஆல்வினுக்கும் சுதாவுக்கும் இடையில ஒரு நெருக்கமான உறவு உருவாகி அது தவறான உறவாகவும் மாறுச்சு. இவங்க 2 பேருக்கும் இடையில இருந்த இந்த ரகசியம் ஒரு கட்டத்துல அன்லின் ஷிபுவுக்கும் தெரிய வந்துச்சு. இப்படியே இவங்களோட ரகசியம் ஒரு சில வருஷங்கள் நீடிச்சுது. ஒரு கட்டத்துல ஆல்வினுக்கு வீட்டுல கல்யாணத்துக்காக பெண் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதனால ஆல்வின் கொஞ்சம் கொஞ்சமா சுதா கிட்ட இருந்து விலகி போக ஆரம்பிச்சாரு. முழுசா சுதாவை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் செஞ்சு வெளிநாட்டுக்கும் போனாரு. ஆல்வின் இப்படி செஞ்சதால சுதா ரொம்பவே வருத்தத்துல இருந்ததா சொல்லப்படுது. அந்த சமயத்துல தான் அவருக்கு ஆறுதலா அன்லின் ஷிபு போயிருக்காரு. அதாவது ஆல்வின் விட்டுட்டு போன அதே தொடர்பை அன்லின் ஷிபு கண்டினியூ பண்ணியிருக்காரு. ராஜசேகர் தினமும் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர்றது சுதாவுக்கு அன்லின் ஷிபுவுடனான உறவை கண்டினியூ பண்றதுக்கு ரொம்பவே தொந்தரவான விஷயமா இருந்திருக்கு. இதனால தான் அவங்க ராஜசேகரை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக சொல்லி தொந்தரவு செஞ்சிருக்காங்க. ஆரம்பத்துல பண தேவைகளுக்காக தான் சுதா வெளிநாட்டுக்கு போக சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ராஜசேகருக்கு ஒரு நாள் உண்மை தெரிய வந்துச்சு. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த ராஜசேகர் ஒரு நாள் தன்னோட வீட்டில் அன்லின் ஷிபு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியானாரு. தன்னோட நண்பரே தனக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு உடஞ்சு போன ராஜசேகர் தன்னோட மனைவியை கண்டிச்சாரு. அன்லின் ஷிபுவுடனான நட்பையும் அன்னையில இருந்து நிறுத்திக்கிட்டாரு. தங்களுக்கு இடையில இருந்த ரகசிய உறவு ராஜசேகருக்கு தெரிஞ்சதால ராஜசேகரை கொலை பண்ணாதான் நிம்மதியா வாழ முடியும்னு சுதாவும் அன்லின் ஷிபுவும் முடிவு பண்ணாங்க. கொலை செய்யணும்னு முடிவு செஞ்சப்போ அது ஒரு அவசர முடிவா இருக்கல, அது ஒரு நிதானமான கொடூரமான சதித்திட்டமா இருந்துச்சு. அந்த திட்டத்தை 2007 பிப்ரவரி 9 அன்னைக்கு செயல்படுத்தவும் செஞ்சாங்க. அன்னைக்கு சாயங்காலம் ஃப்ரிட்ஜில் இருந்த ராஜசேகர் குடிக்கக்கூடிய பீர்ல சுதா 3 தூக்க மாத்திரைகளை கலந்தாங்க. அந்த பீரை குடிச்ச ராஜசேகர் கொஞ்ச நேரத்துல மெதுவா மயக்க நிலைக்கு போனாரு. அவர் முழுசா மயங்கி படுத்ததும் சுதாவும் அன்லின் ஷிபுவும் அவங்களோட திட்டத்தின்படி ஒரு எலக்ட்ரிக் வயர் மூலமா மயக்க நிலையில இருந்த ராஜசேகரோட உடம்புல கரண்ட்டை செலுத்தி திடீர் மாரடைப்பு இல்லைன்னா விபத்து மாதிரி சாவை கொண்டு வர முயற்சி செஞ்சாங்க. ஆனா பல தடவை முயற்சி பண்ணியும் ராஜசேகரோட உயிர் அவரை விட்டு போகவே இல்லை. தொடர்ந்து பல முறை கரண்ட் ஷாக் கொடுத்தும் அவர் சாகாம இருந்ததை பார்த்து சுதாவுக்கும் அன்லின் ஷிபுவுக்கும் ஒருவித பயமும் விரக்தியும் வந்துச்சு. ராஜசேகரை எப்படியாச்சும் தீர்த்து கட்டணும்னு ஒரு வெறி அவங்களுக்கு வந்துச்சு. அப்பதான் அன்லின் ஷிபு ஒரு கூர்மையான அருவாளை எடுத்து கண்மூடித்தனமா மயங்கி கிடந்த ராஜசேகரோட முகத்துல பலமா வெட்டினாரு. அது மட்டும் இல்லாம அவரோட உயிர் முழுசா பிரியணும்னு சுதாவும் அன்லின் ஷிபுவும் பக்கத்துல இருந்த ஒரு தலையணையை எடுத்து ராஜசேகரோட முகத்துல வச்சு அழுத்தி அவரோட மூச்சை முழுசா நிறுத்தினாங்க. அவர் இறந்து போயிட்டார்னு உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே போட்ட திட்டத்தின்படி ராஜசேகரோட உடலை வீட்டுக்கு பின்னாடி இருந்த செப்டிக் டேங்க்ல போட்டு மூடியிருக்காங்க.
அன்னையில இருந்து ராஜசேகர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாருங்கிற ஒரு பொய்யான கதையை எல்லாருக்கும் சொல்லி பல வருஷங்களா அந்த புதைக்கப்பட்ட ரகசியத்தின் மேல இயல்பான ஒரு வாழ்க்கையை சுதா வாழ்ந்திருக்காங்க. சுதா இந்த எல்லா உண்மைகளையும் சொன்னதுக்கு அப்புறமா சுதா கிட்ட விசாரணை நடந்த அதே தினம் தக்கலை போலீஸ் அதிகாரிகள் முன்னிலையில சுதாவோட வீட்டில் இருந்த செப்டிக் டேங்க் உடைக்கப்பட்டு கொன்னு புதைக்கப்பட்ட ராஜசேகரோட எலும்புக்கூடு மீட்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் சுதா, அன்லின் ஷிபு இவங்க ரெண்டு பேருமே போலீஸால கைது செய்யப்பட்டாங்க. ஆரம்பத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போலீஸ் கிட்ட சொன்ன சுதா அடுத்த ஓரிரு நாட்களுக்கு அப்புறமா அது தன்னோட புருஷனோட எலும்புக்கூடு கிடையாது, அவர் இன்னமும் வெளிநாட்டில் தான் இருக்காரு அப்படின்னு மாத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அந்த எலும்புக்கூடு தடயவியல் மற்றும் பல சோதனைகளுக்காக பெங்களூர்ல இருக்கிற தடயவியல் சோதனை நிலையத்துக்கு அனுப்பப்பட்டுச்சு. அந்த சோதனை முடிவுல மீட்கப்பட்ட எலும்புக்கூடு சுதாவோட கணவர் ராஜசேகரோடதுதான்னு உறுதியாச்சு. இதை தொடர்ந்து நாகர்கோவில் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சுதா மற்றும் அன்லின் ஷிபு இவங்க ரெண்டு பேருமே சிறையில் அடைக்கப்பட்டாங்க. தப்பான ஆசைகளையும் நேர்மை இல்லாத பழக்க வழக்கங்களையும் வச்சுக்கிட்டு எப்பவுமே நிம்மதியாக வாழ முடியாது. கணவன் மனைவிக்குள்ள வர சண்டைகளையும் காசு பிரச்சனைகளையும் வெளிப்படையாக பேசி தீர்க்காம துரோகம் பண்ற பக்கம் போனா அதோட முடிவு எப்பவுமே ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். தப்பான உறவு கொடுக்கிற கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அழிச்சிட்டு பொய் வாழ்க்கை வாழ்ந்தாலும் காலம் ஒரு நாள் உண்மையை வெளிக்கொண்டு வரும் அப்படின்னு இந்த சம்பவத்தின் மூலமா நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். கன்னியாகுமரியில நடந்த இந்த கொலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வழக்கோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.